Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அடுப்பில் ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அரை கிலோ பீட்ரூட்டை நல்லா சுத்தப்படுத்திட்டு சின்ன சின்ன பொடிகளாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு, கால் கப் தண்ணி அதையும் சேர்த்துட்டு மூடி போட்டு ரெண்டு சவுண்டு வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் கடலைப்பருப்பும் பீட்ரூட்டும் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். கடலைப்பருப்பு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. அதே நேரத்தில் பீட்ரூட்டும் நல்லா குழையாமல் வெந்து வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ தாளித்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாவை கிள்ளி போட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு, பீட்ரூட் அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு தேங்காய் பூ போட்டால் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் பூ ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கி விட்டுருங்க. எனக்கு தேங்காய் பூ விருப்பம் இல்லை, அதனால நான் தேங்காய் பூ சேர்க்கலை. பாருங்கள், அருமையான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.